பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியோட டைட்டில் வின்னரா வந்த நம்ம முத்துக்குமரன் அவர்கள் இந்த நிகழ்ச்சி மூலியமா சம்பாரிச்ச பணத்தை வச்சு தன்னோட அம்மாவோட பல வருஷ கனவையும் ஆசையையும் இப்ப நிறைவேற்றிருக்காரு. அது என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில one of the top hit reality ஷோவான Bigg Boss season eight நிகழ்ச்சி கிட்டத்தட்ட நூத்தி ஆறு நாட்கள் ரொம்பவே சூப்பரா நடந்து இப்ப முடிவுக்கு வந்திருக்கு. மேலும் இந்த சீசனோட டைட்டில் வின்னரா நம்மள இருந்து போன முத்துக்குமரன் அவர்கள் வந்தது ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சியை உருவாக்கி தொடர்ந்து பல ரசிகர்கள் அவருக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து முத்துக்குமரன் அவர்கள் இந்த நிகழ்ச்சி மூலியமா வின் பண்ண பணத்தை வச்சு தன்னோட அம்மாவோட நீண்ட வருஷ கனவான அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச மாதிரி ஒரு கோல்ட் செயின் ஒன்ன வாங்கி கொடுத்திருக்காராம். அது மட்டும் இல்லாம அவரு ஆரம்பத்துல இருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்தனால அவரு தான் சம்பாரிச்ச பணத்தை வச்சு தன்னோட அப்பா அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கனவு வீட கூடிய சீக்கிரமே கட்ட போறாராம். இது மட்டும் இல்லாம யாருக்குமே தெரியாம தன்கிட்ட இருக்க பணத்தை வச்சு பல நல்ல விஷயங்களை பண்ண போறதாவும் சொல்லப்பட்டிருக்கு. முத்துக்குமரன் அவர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கும் போதே ஒரு மிடில் கிளாஸ் பையன் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வருவான் அப்படின்றத ரொம்பவே தெளிவா சொல்லியிருக்காரு. அவர் இன்னைக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சியில டைட்டில் வினரா வந்தது அவருக்கு மட்டும் இல்லாம அவரை மாதிரி பெரிய கனவோடு ஓடிட்டு இருக்க ஒவ்வொரு மிடில் கிளாஸ் பையனுக்கும் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். மேலும் அவர் ஒரு நல்ல மனுஷனா மட்டும் இல்லாம ஒரு நல்ல மகனாவும் இருக்கிறது அவரோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை உருவாக்கி இருக்குன்னு தான் சொல்லணும். சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க முத்துக்குமரன் அவர்கள் தன்னோட அம்மாவோட பல வருஷ கனவை நிறைவேற்றி வச்சதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.